ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டூப்ளிகேட் பிரியாணி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து சிக்கன் மட்டன் சேர்த்து செஞ்சோன்னா அது பிரியாணி. இதில் வந்து நம்ம சிக்கன் மட்டன் சேர்க்காததுனால டூப்ளிகேட் பிரியாணி இது பேர். இது வந்து பிரியாணிக்கே Tuff கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம அந்த பூ டூப்ளிகேட் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தொட்டுக்க நீங்கள் வெங்காய பச்சடி மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதும், அட்டகாசமாக இருக்கும். இது செய்யறதுக்காக நான் வந்து பாசுமதி ரைஸை வந்து இந்த ஆழாக்கில் ஒரு முக்கால் அளவு வந்து நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக புதினா எடுத்திருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி அதையும் போட்டு காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு மூணு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் குக்கர் வச்சுட்டேன். குக்கர் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். அது பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா நான் வதக்கிக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கை தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணியை வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையுமே நம்ம வெங்காயம் வதங்கினதும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் விழுதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து குட்டி சைஸாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு தேங்காவை எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து அந்த ஆழாக்கில் முக்கால் அளவு தான் நம்ம அரிசி போட்டோம். அதனால் நான் ஒன்றரை கப் அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம அந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து எதில் அரிசி எடுத்தோமோ அதே அளவில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து நான் வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த தேங்காய் பாலை நான் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நான் தேங்காய் பாலை ஊற்றிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து அரிசியை போட்டுட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு கொதி வந்த உடனே நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு டூப்ளிகேட் பிரியாணி கிடச்சிரும்.
ஒரு சிலர் வந்து இந்த மார்கழி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க கோயிலுக்கெலாம் போகிறதுனால. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.